ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா கருகிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த முட்டையை அதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், சீரகம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதி வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நான் வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.